Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி ஒரு பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், புடலங்காய் பொரியல். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இதுக்கு நான் 2 மீடியம் சைஸ் புடலங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி அதோட தோலெல்லாம் பீலர் வச்சு பீல் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு புடலங்காய் பொரியல் ரெசிபி போட்டிருப்பேன். அது வேறு ஸ்டைலில் இருக்கும், இது வேறு ஸ்டைலில் இருக்கும். டேஸ்ட்டுமே ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக வதங்கிரும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த புடலங்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு நீங்கள் கொஞ்சமாக போட்டிருந்தீங்க, வெங்காயத்துக்கு மட்டும் போட்டிருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த புடலங்காய்க்கும் சேர்த்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. அந்த கேப்பில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா ஒன்று அரைச்சிடலாம். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸில் இந்த அளவுக்கு நல்லா வெந்துடும். ஸோ இதுக்கு நான் என்ன மசாலா அரைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் அதை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் 2 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் வேர்க்கடலை, நான் தோலோடு சேர்த்துருக்கேன், நீங்கள் தோலை நீக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை போட்டு ஒரு பல்ஸ் மோடில் எடுத்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணியெலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். வேர்க்கடலை போட்டதுக்கப்புறம் ரொம்ப அரைக்க வேண்டாம். ஒரே ஒரு தடவை பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி இந்த வேக வச்சுருந்த பொரியலை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல வாசனையோட சூப்பராக புடலங்காய் பொரியல் ரெடி ஆகிடும். இதையும் மறுபடியும் அந்த கொஞ்ச நேரம் வச்சு ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பொரியல் நல்லா ட்ரையாக டேஸ்டியாக ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்கும், டேஸ்ட்லேயும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.